இன்றைக்கி என்ன டிஃபன்னு பார்த்துடலாமாங்க. இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு தான், அதாவது மரச்சினி கிழங்குன்னு நான் சொல்கிறது. அதுதான் இன்றைக்கி நான் டிஃபனுக்கு வேண்டி எடுத்தேன். எடுத்த உடனே நான் சொல்லிட்டாங்க, நான் இதை முறிச்ச வைக்கலான்னு நினச்சேன். முறிச்ச வச்சு தேங்காய் திருவல் போட்டு கடுகெண்ணெய் தாளித்து அதுக்கு தேங்காய் சம்மந்தி வச்சு அரைச்சி கொடுத்துக்கலான்ட்டு எடுத்த உடனே சொல்லிட்டாங்க, எப்போ பார்த்தாலும் உனக்கு பிடிச்ச மாதிரியே வைக்கிறியே மம்மி, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. அதனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் பண்ண போகிறேன். மரச்சினி கிழங்கை எடுத்து துருவலில் வச்சு துருவினேங்க. அது ரொம்ப நே நேரம் இழுக்குது. கடகடான்னு சின்ன சின்ன பீஸாக வெட்டி போட்டு மிக்சியில் போட்டு அரைக்கலாம்னு சொல்லி அரைச்சி எடுத்துட்டேங்க. அரைச்சி இந்த பதத்துக்கு வச்சுருக்கேன் பாருங்கள். ஆனால் இதுக்கு நான் பச்சரிசி எதுவும் ஊற வைக்கல. டைரெக்டாக தோசை மாவு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, அதை எடுத்து அந்த தோசை மாவு கூட மிக்ஸ் பண்ணிட்டேன். ஆனால் தோசை மாவும் கொஞ்சம் தான் இருந்துச்சு என்கிட்ட. சரி, அந்த மாவு கூட மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி விட்டுட்டு போயிட்டேன். ஏன்னா கொஞ்சம் புளிக்கட்டும் அந்த தோசை மாவு கூட சேர்ந்து அப்படின்ட்டு. கடைக்கு தாங்க போனேன். போயிட்டு வந்து கடையிலேருந்து கொஞ்சம் கூட தோசை மாவு, கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த தோசை மாவு அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தான் இன்றைக்கி தோசை சுட போகிறேங்க. வேறு எதுவும் சேர்க்கல, தோசை மாவு அந்த மரச்சினி கிழங்கு அரைச்சது அவ்வளோதான். அதுக்கு சட்னி என்ன பண்ணேன்னா, பொண்ணு சொன்னது தே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பேடகி சில்லி இதை மூணையும் போட்டு அரைச்சி சட்னி பண்ணி கொடுங்க, நான் பார்த்துருக்கேன், எனக்கு அது டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு அதை பண்ணினேங்க. பண்ணிக்கிட்டு தோசையும் சுட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டேன். தோசை நல்லா வந்துச்சு. எனக்கு ஒரு பதட்டமாயிட்டு இருந்துச்சு தோசை வருமா இல்லையான்ட்டு. ஆனால் நல்லா தான் வந்துச்சு தோசை, நல்லாவும் இருந்துச்சுங்க டேஸ்ட்டு, தோசையோட டேஸ்ட்டு நல்லா வாசனையாகவும். சுட்டு கொடுத்து டேஸ்ட்டு பார்க்க கொடுத்துட்டேங்க. டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு ஒரு தோசை சாப்பிட்டாங்க அந்த சட்னி கூட வச்சு. அப்புறமா அவங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கல. அது டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னா, அந்த பானிபூரி மசாலா கடையில் கொடுப்பாங்களே அந்த டேஸ்ட்டு மாதிரி இருந்துச்சு. அந்த அந்த வாசனை, அந்த பானிபூரி கடையில் உள்ள அந்த வாசனை. சரின்னு சொல்லிட்டு மீன் குழம்பு இருந்துச்சு, அந்த மீன் குழம்பு வச்சு தான் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டதுங்க. ஆனால் நல்லா இருந்துச்சு தோசைக்கு அந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு. மீன் குழம்பு நேற்றுக்கு வச்ச மீன் குழம்பு தான். அது மறுநாளைக்கு எடுக்கக்கூடிய டைம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க, தோசைக்கு ஆகட்டும் சாப்பாட்டுக்கு ஆகட்டும். இன்றைக்கி அதே மாதிரி சாப்பாட்டுக்கு அந்த மீன் குழம்பு தான். இன்றைக்கி நான் மீன் குழம்பு கூட பீஸ் வச்சு தான் சாப்பிட்டேன். மீன் குழம்பு பீஸும் எடுத்துக்கிட்டு இன்றைக்கி பப்படம், மீன் குழம்பு, சாப்பாடு, ஊறுகாய், கஞ்சி தண்ணி வடிச்சது குடிக்கிறதுக்கு சைடில் எடுத்து வச்சுருந்தேன். இந்த கை உரம் எதுக்கு நான் காமிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நாளாகவே ஒரு கை உரம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேங்க. ஆனால் என் கையில் நல்லதாக கட்டியானது கிடைக்கவே இல்லை. இது நான் கடைக்கு கவர் வாங்க போன கடையில் நான் பார்த்தேன், வாங்கிட்டு வந்தேன், பார்க்கலாம் அப்படின்ட்டு. இந்த செடிங்களெல்லாம் கட் பண்ணி விடணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு வேண்டி தான் இந்த ரோஸை கட் பண்ணி விட்டுட்டாங்க. என் வீட்டுக்காரர் தான் கட் பண்ணது. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்களேன். இது பன்னீர் ரோஸுங்க, நாட்டு பன்னீர் ரோஸ், பிங்க் கலரில் பூக்கக்கூடியது. நிறைய வீடியோவில் காமிச்சிருப்பேன். பத்து லிட்டர் பிஸ்லரி கேனில் வச்சதுங்க அப்படின்ட்டு. காய்கறி வேஸ்ட்டுங்கெல்லாம் காஞ்சி போனது அதுக்குள்ளே போட்டு மூடி விட்டாச்சு. உரம் கொடுத்து மூணுனா தான் நான் சொன்னது. திரும்ப இது எப்படி தில்லில் எடுத்து வருதுங்கிறத காமிக்கல. அந்த கட் பண்ணதெல்லாம் ஒரு வயசான அம்மாவுக்கு எடுத்து வச்சிருக்காங்க கொண்டு கொடுக்கணும்னு. ஒரு வயசான அம்மா மாடி தோட்டம் வச்சிருக்காங்களாம், பார்த்துட்டு வந்து என்கிட்ட வந்து சொன்னார். மாடி தோட்டத்தில் முருங்கை செடியில் முருங்கை மரம் முருங்கைக்காய் நிறைய காய்ச்சிருக்குதுன்னு சொல்லிட்டெல்லாம் வீடியோ எடுத்து என்கிட்ட வந்து காமிச்சாரு. முடிஞ்சால் நான் ஒரு நாளைக்கு போய் பார்த்துட்டு வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வச்சிருக்காங்க அந்த வயசான அம்மான்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.